Hello friends, welcome to our channel Gowri tailoring and cooking. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் சாரீலேருந்து ஸ்ட்ரெயிட் பீஸ் கட் பண்ணி லைனிங் ப்ளவுஸ்க்கு ரவுண்ட் ஷேப் நெக்குக்கு இதை மாதிரி நம்ம கொடுத்து தைக்கும்போது ஷேப் வந்து கரெக்டாக வந்து கண்டிப்பாக வராது. அங்கங்கே வந்து தூக்குன மாதிரி இருக்கும். அதாவது அந்த ரவுண்ட் ஷேப்புக்கிட்டலாம் அப்படியே தூக்குன மாதிரி வரும். அந்த ஒரு பயம் எல்லாருக்குமே இருக்கும். இப்போ நம்ம சாரீலேருந்து ஸ்ட்ரெயிட் பீஸ் கட் பண்ணி இந்த மாதிரி ரவுண்ட் நெக் தைக்கும்போது ரொம்ப நீட்டாக வந்து பர்ஃபெக்டாக எப்படி தைக்கிறது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம இதுக்கு வந்து சாரீலேருந்து நேர் பீஸ் தான் இந்த மாதிரி எடுத்திருக்கோம். இப்போ உங்களுக்கு கிளாத் வந்து பத்தலை அப்படிங்கிறப்போ நீங்கள் எக்ஸ்ட்ரா ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி பீஸ் வந்து கிராஸில் கட் பண்ணிவிட்டு கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணும்போது எப்படி கிராஸாக கட் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணுவோமோ அதே மெத்தடில் எக்ஸ்ட்ரா கிளாத் தேவைப்பட்டுச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது, இருந்தாலும் உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக நான் இப்போ இந்த வீடியோவில் அது மாதிரி காமிச்சிருக்கேன். இப்போ இந்த மாதிரி ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டு வழக்கம் போல் நம்ம எப்போதும் எப்படி பைப்பிங்க்கு மடித்து தைப்போமோ அது மாதிரி மடித்து தைக்கணும். இப்போ அந்த கிளாத்தோட அகலம் வந்து கரெக்டாக ஒன்றே கால் இன்ச்சு இருக்குது. ஒன்றே கால் இன்ச்சில் கீழே வந்து ஒரு அரை இன்ச்சு மடிச்சுட்டு கரெக்டாக நம்ம எப்போதும் எப்படி எட்ஜில் தையல் போடுவோமோ அந்த மாதிரி அந்த பிசுரை மடித்து வந்து ஃபஸ்ட்டு வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம் அந்த பீஸை. இப்போ இதை மாதிரி சாரீலேருந்து கிளாத் எடுக்கிறோம் அப்படின்னா ஓரளவுக்கு மேலே ரொம்ப அதிகமாகவும் நம்ம எடுக்க முடியாது. அதிகமாக எடுத்தால் தான் கிராஸில் வந்து கட் பண்ணலாம். இப்போ வந்து நான் ரெண்டரை இன்ச்சு அகலத்துக்கு ஸ்ட்ரைட்டாக வந்து கிளாத் கட் பண்ணிவிட்டு அதை ஒன்றே கால் இன்ச்சு ஒன்றே கால் இன்ச்சுன்னு ரெண்டு பீஸ் ஆக்கி ஒரு கிளாத் வந்து ஸ்லீவுக்கு வந்து ரெண்டு ஸ்லீவுக்கும் பைப்பிங் கொடுத்து தைச்சிட்டேன். இப்போ இன்னொரு பீஸ் வந்து நம்ம நெக்குக்கு பைப்பிங் கொடுத்து தைக்க போகிறோம். இது வந்து ப்ளவுஸ் வந்து ஆல்ரெடி அடித்து திருப்பி நெக் வந்து ஃபினிஷிங் பண்ணியிருக்கோம். இப்போ நமக்கு அந்த ப்ளூ கலர் கொடுத்து தைக்கணும் அப்படிங்கனால இந்த ப்ளூ கலர் எந்த அளவுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கா அப்படின்னு நெக்குக்கிட்ட அளந்து பார்த்துக்கலாம். உங்களுக்கு ப்ளூ க ப்ளூ கலர்னு இல்லை, கான்ட்ராஸ்ட்டாக நீங்கள் எந்த கலர் கொடுத்து பைப்பிங் தைச்சாலும் இந்த கிளாத்தை அளந்து பார்த்துங்க. அளந்து பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா வந்து ஜாயின் பண்ணிக்கங்க. அப்படி அந்த கான்ட்ராஸ்டான கலர் கம்மியாக இருக்குது அப்படின்னா லெஃப்ட் சைடு வர நெக்கை வந்து ஃப்ரண்ட்டில் விட்டுட்டு அதில் வந்து கலர் பீஸ் கொடுத்துக்கலாம். பேக் நெக் ரவுண்டுக்கும் ஃப்ரண்ட் நெக் ரைட் சைடு வர நெக்குக்கும் வந்து நம்ம கொடுத்து தைச்சோம்னா அதுதான் வெளியில் தெரியும். லெஃப்ட் சைடு வந்து நமக்கு சாரீ பின் குத்தி மறைஞ்சிரும். அதனால் அதை மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் தைச்சிக்கலாம். இப்போ வந்து பீஸ் வந்து ஜாயின் பண்ணி நிப்பாட்டிக்கிட்டு ப்ளவுஸோட ராங் சைடு வந்து மேலே வச்சுருக்கேன். இப்போ அந்த நெக் பீஸில் ஒரு கால் இன்ச் அளவுக்கு வெளியில் விட்டுறணும். ரெண்டையும் ஒன்றா வந்து ஈவனாக வச்சு ஜாயின் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம இது வந்து அடித்து திருப்பியிருக்கோம். அடித்து திருப்புற ப்ளவுஸில் எட்ஜில் தான் தையல் போட்டிருப்போம் நம்ம. அதே அதனால் அந்த நேர் பீஸோ கிராஸ் பீஸோ நீங்கள் எது கொடுத்து தைச்சாலுமே ஒரு கால் இன்ச்சு வந்து அந்த நெக் பீஸ் வந்து வெளியில் இருக்கணும். ஏன்னா ரெண்டும் ஈக்குவலாக வந்து மெலிசாக அடித்து திருப்புறதுங்கிறது வந்து ஒட்டில் தையல் போட்டிருப்போம். இப்போ ரெண்டு கிளாத்தையும் நீங்கள் ஈக்குவலாக வச்சுட்டிங்கன்னா பைப்பிங் திருப்பும் போது கண்டிப்பாக வந்து அது பிரிஞ்சிக்கிட்டு வந்துடும். இப்போ அதை மாதிரி இருக்காமல் அது ஒரு பிடிமானத்துக்காக ஒரு கால் இன்ச்சு வந்து இந்த நெக் பீஸ் வந்து வெளியில் விட்டுட்டு நம்ம வந்து ப்ளவுஸ் இதை மாதிரி வச்சு ஜாயின் பண்ணிக்கணும். அந்த ரீசனுக்காக தான் இந்த அடித்து திருப்புற ப்ளவுஸ்க்கு மட்டும் இந்த மெத்தடு கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும்.
இப்போ ப்ளவுஸில் எந்த அளவுக்கு நம்ம எட்ஜில் தையல் போட்டிருக்கோமோ அதே தையல் மேலே தான் நம்ம கிராஸ் பீஸும் வச்சு ஜாயின் பண்ணிட்டு வரணும். தையல் போடும்போது கரெக்டாக அந்த ப்ளவுஸோட எட்ஜ்லேயே தான் தையல் போடணும். அப்போ தான் பைப்பிங் வந்து நமக்கு ஒரே அளவில் இருக்கும். இப்போ நேர் பீஸில் ஜாயின் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நமக்கு ரவுண்ட் ஷேப் கரெக்டாக வரணும். அதுக்கு என்ன ஸ்டெப்புனா, இப்போ இந்த ஸ்டெப்பை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ரவுண்ட் ஷேப் எந்த இடத்துக்கிட்ட நமக்கு கவர் ஆகுதோ அந்த இடத்துக்கிட்டலாம் அந்த நெக் பீஸில் சின்ன சின்னதாக அது மாதிரி சிசர் கட் கொடுத்துக்கணும். ஏற்கனவே தையல் போட்டிருக்கோம், போட்டிருந்தாலும் பரவாயில்ல, அந்த தையலுக்கு பக்கத்தில் இந்த தையலை கொஞ்சம் கட் பண்ண மாதிரி சின்ன சின்னதாக அது மாதிரி சிசர் கட் கொடுத்துக்கணும். இப்போ நம்ம பைப்பிங் எப்படி எக்ஸ்ட்ரா கிளாத்தை மடிச்சுட்டு உருட்டுவோமோ அதே மாதிரி இப்போ அடித்து திருப்புற ப்ளவுஸில் வந்து உங்களுக்கு எந்த சிரமமுமே இருக்காது, உருட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக வரும். எவ்வளோ நைஸாக வேணாலும் நம்ம பைப்பிங் உருட்ட முடியும். இப்போ பைப்பிங் தையல் அதே மாதிரி ஃப்ரண்ட்லேயும் நீங்கள் அந்த ரவுண்ட் ஷேப் வர இடத்துக்கிட்ட ஒரு மூணு நாலு இடத்துக்கிட்ட இந்த மாதிரி எந்த அளவுக்கு கட் பண்ணியிருக்கேன்னு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இந்த அளவு மட்டும் நம்ம கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு திருப்பும்போது இந்த நேர் பீஸ் வந்து நமக்கு நல்லா திரும்பி கொடுக்கும். அப்போ ஷேப் வந்து நமக்கு ரவுண்ட் ஷேப் ஆட்டோமேட்டிக்காக நல்லா அழகாக வந்துடும். இப்போ அதே மாதிரி தையல் போடும்போது ப்ளவுஸ் மேலே தான் தையல் விழணும், பைப்பிங் மேலே தையல் ஏறக்கூடாது. அதே மாதிரி பைப்பிங்கை ஒட்டுனா மாதிரி எந்த அளவுக்கு அந்த பள்ளத்தில் குழிக்குள்ளே போட முடியுமோ தையல் வந்து அதை மாதிரி போடுங்க. ப்ளவுஸில் இருக்கணும், பைப்பிங்கை ஒட்டினா மாதிரியும் இருக்கணும் தையல். எக்காரணம் கொண்டு இந்த பைப்பிங் மேலே தையல் ஏறக்கூடாது. பைப்பிங்கை பொறுத்த அளவுக்கு இந்த ஒரு விஷயம் வந்து நம்ம ரொம்ப கரெக்டாக ஃபாலோ பண்ணோம்னா பைப்பிங் வந்து ரொம்ப நீட்டாக வரும். அதே மாதிரி இந்த பைப்பிங் வந்து சாதாரண நெக் பீஸ் மாதிரி அவசரம் அவசரமாக நம்மளால் கண்டிப்பாக தைக்க முடியாது. பைப்பிங் ஃபினிஷிங்காக வரணும், ஒரே அளவில் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு இன்ச் பை இன்ச்சாக தான் நம்ம பொறுமையாக தான் தைச்சிட்டு தையல் போட முடியும். அந்த மாதிரி தையல் போட்டால் தான் பைப்பிங் வந்து நமக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். அவசரப்பட்டு தையல் போட்டோம்னா தையல் வந்து பைப்பிங் மேலே ஏறிடும். அப்போ தான் உங்களுக்கு அந்த பைப்பிங் வந்து பார்க்குறதுக்கு ஒரு நீட்டு இல்லாமல் போயிடும். இப்போ இந்த ஃபைனலாக முடிக்கிற வரைக்குமே அந்த தையல் வந்து கரெக்டாக ஒரே அளவில் வர மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக அந்த ஃப்ரண்ட்டில் ரவுண்ட் ஷேப் எங்கெங்கே வருதோ அங்கே மட்டும் நான் சொல்கிற மாதிரி இந்த மெத்தடில் சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கங்க. அந்த கிளாத்தை நெக் பீஸை தான் கட் பண்ணணும். கட் பண்ணி ஃபைனலாக இந்த மாதிரி பைப்பிங் ஃபினிஷிங் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இன்னும் இன்னொரு ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணணும் பைப்பிங் ஃபினிஷிங் பண்ணும்போது. இப்போ நமக்கு இந்த ஆட்டோமே இந்த பைப்பிங் பாருங்கள், அவ்வளோ அழகாக ரொம்ப ரவுண்ட் ஷேப் வந்து ஒரே ஈவனாக இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் பைப்பிங் ஒட்டினா மாதிரி இந்த தையல் வந்து விழணும். இப்போ நமக்கு எங்கேயுமே வந்து ஒரு தூக்கிக்கிட்டோ அதை மாதிரி ஒரு அன்ஈவனாகவோ எங்கேயுமே இருக்காது. பைப்பிங் வந்து ஒரே அளவில் ரொம்ப நீட்டாக அழகாக தைச்சிருக்கோம்.
பேக் சைடு பாருங்கள், இந்த ரவுண்ட் ஷேப்பு ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அழகாக வந்துடும். இப்போ எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து நமக்கு உள் பக்கம் திருப்பி பார்க்கும்போது இந்த அளவுக்கு இருக்கும். அது நம்ம போட்டதுக்கப்புறம் திரும்ப வெளியில் வராமல் இருக்கணும் இல்லையா, அதுக்காக இந்த மாதிரி ஃப்ரண்ட் சைட்லேருந்து ஒரு ஃபுட்டு கேப் விட்டு ஏற்கனவே நம்ம அந்த பைப்பிங் தையலுக்கும் கீழே வந்து தையல் போட்டுக்கிட்டே வரணும். கரெக்டாக அந்த ஒரு ஃபுட் வந்து இந்த பைப்பிங் பள்ளத்துலேயே வரா மாதிரி வச்சு தையல் போட்டுக்கிட்டே வாங்க. அப்போ அந்த லாஸ்ட் வரைக்கும் நமக்கு அந்த தையலோட ஷேப் வந்து மாறாது. அதே மாதிரி வெளி உள்பக்கம் இருக்கிற அந்த நெக் பீஸ் வந்து திரும்பி மடிஞ்சு வெளியில் வந்துடாமல் இருக்கணும். அதை வந்து பார்த்துக்கிட்டு நீங்கள் நிதானமாக தையல் போடுங்க. இப்போ இந்த மாதிரி தையல் போடும்போது அந்த அந்த எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து நம்ம போட்டிருக்கும் போது வெளிப்பக்கம் வராமல் இருக்கும். இப்போ அங்கங்கே கிளாத் கட் பண்ணியிருந்தோம்னா கூட நமக்கு அது வந்து எங்கேயுமே பிரிஞ்சிட்டுலாம் வராது. ஏன்னா லைட்டாக தான் நம்ம கட் பண்ணணும். இந்த அளவு கட் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு தையல் போடும்போது எக்ஸ்ட்ரா கிளாத்து நல்லா அழகாக பதிஞ்சா மாதிரி வந்துடும். இப்போ நம்ம கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நேர் பீஸில் இந்த மாதிரி பைப்பிங் தைச்சிருக்கோம். ஃப்ரண்ட் நெக்கு பேக் நெக் எல்லாமே நமக்கு இந்த ரவுண்ட் ஷேப் வந்து பக்காவாக வந்திருக்கு பாருங்கள். இதுவே நீங்கள் இந்த மெத்தடில் நீங்கள் தைக்கல அப்படியே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஸ்ட்ரெயிட் பீஸ் கொடுத்து தைச்சிங்க அப்படின்னா இந்த மெத்தட்லாம் ஃபாலோ பண்ணாதப்போ தான் நமக்கு வந்து அங்கங்கே அப்படியே தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த பைப்பிங் நமக்கு த்ரெட் பைப்பிங் அளவுக்கு ரொம்ப நீட்டாக வந்து பைப்பிங் வந்து அழகாக வரும். ஒரு சின்ன சின்ன விஷயம் மட்டும் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டோம்னா போதும், பைப்பிங் வந்து ரொம்ப நீட்டாக நீங்களும் தைக்கலாம். இப்போ இந்த மாதிரி கைக்கும் நான் வந்து கொடுத்து இந்த மாதிரி ஃபினிஷிங் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bye friends.